வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சக்தியும் ரங்கநாயம்மாவும் கோலம் போடலான்னு சொல்லிட்டு வாசலுக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல வாசலுக்கு வந்து பார்த்தா ரெண்டு பேரும் வந்து என்னென்ன கலர் வந்து கோலம் போட்டால் உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஒரு 8 புள்ளியில் கோலம் போடலான்னு நினச்சேன். என்னது 8 புள்ளியா? நான் என்ன நினச்சேன்னு தெரியுமா சக்தி அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது, அத்தை உங்களுக்கு கோலம் போட தெரியுமா? மார்கழி மாதத்தில் நான் 64 புள்ளி வச்சு கோலம் போடுவேன். காலையில் 3 மணிக்கெல்லாம் ஏஞ்சிருவேன். இவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க வேண்டிய வாழ்க்கையில் உன்னை நான் புரிஞ்சிக்காமையே பூஜா பேச்சை கேட்டுட்டு உன் கூட சண்டையும் சச்சரவும் போடுற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரங்கநாயம்மா, விடுங்கத்த, எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ நடக்கணும், பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் சரளா வந்து பார்க்குறாங்க. நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கீங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த வீட்டில் ஒத்துமைக்கு இடமே இல்லாத அளவுக்கு நான் என் பொண்ணை கூடிய சீக்கிரம் வெளியில் கொண்டு வந்து காட்டுறேங்கிற மாதிரி சரளா வந்து வம்படியாக அந்த இடத்துல ஏதோ சபதம் போடுற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ப முடியல. ஒரு பக்கம் செல்வன் முருகன் வந்து இதெல்லாம் பார்த்துட்றாங்க. வெற்றியோட அப்பா, பரவாயில்லையே, மாமியார் மருமகளும் இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க. ரங்கநாயகி உன் மருமகளை இப்பயாவது நீ ஏற்றுக்கிட்டியே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இதை கேட்டவொன்னு வந்து செமையாக வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க நம்ம சரண்யா. என்னப்பா இது, என் கண்ணை என்னால் நம்பவும் இல்லை. வர வர மாமியார் மருமகளும் ஒன்றா சமைக்கிறதே பெரிய விஷயம். ஒன்றா கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த வீட்லையும் இல்லாத ஒரு திருநாளாக நம்ம வீட்டில் அமைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வெற்றியோட அப்பா வந்து பேசுகிறாங்க. இருப்பா, இது கண்கொள்ளா காட்சி, இதெல்லாம் வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபோன் எடுத்து வீடியோ வந்து எடுக்கிறாங்க HD கேமராவில். அப்படியே வந்து ஃபோட்டோ வந்து வளைச்சு வளைச்சு எடுக்கிறாங்க. அம்மா நீ இந்த பக்கம் சரிம்மா, நீ இந்த பக்கம் சரி, சக்தி தான் என்னோட மூத்த பொண்ணு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னத்தை அழுவுறீங்க, நான் எப்போதும் உன்னை பொண்ணாதாம்மா பார்க்குறேன். இனிமேட்டு வாழக்கூடிய எல்லா நாளும் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மன நிறைவாக வாழணுங்கிற மாதிரி வாழ்க்கையை தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து அம்மா நான் உன் புள்ளதாம்மா, அப்புறம் நான் யாரும்மா உனக்கு, நீ என்னோட ரெண்டாவது புள்ள. இத்தனை நாளாக வந்து சக்தி மேலே வெறுப்பாக கக்கிக்கிட்டு இருந்தேன்னா இனிமேட்டு அன்பா பாசமாக தான் நடந்துக்க போகிறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சக்தி நீ போய் உன் புருஷனை வந்து எழுப்புமா, அவன் இன்னமும் தூங்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது வெற்றி டேய் எந்திரா அப்படின்னு கேட்குறாங்க. டேய் நீ இப்படி தான் என்னை எழுப்புவியாடி அப்படின்னு சொல்லி சக்தி கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம வெற்றி. என்னாலலாம் இப்போல்லாம் கண் முழிக்கலாம் முடியாது, நீ ஏன் எந்திரிச்சேன்னா பெட்டில் குளிக்காமல் இருப்ப, இல்லாட்டி பெட்டில் குளிச்சிருவ, எது வசதி அப்படின்னு சொல்லும்போது ஐயோ வேணாம் சாமி நான் ஏஞ்சிடறேன்னு சொல்லி ஏஞ்சிட்டாங்க நம்ம வெற்றி. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் எப்படியெல்லாம் கற்பனையில் வந்து இருந்தேன்னு தெரியுமா, என்ன நடந்திருந்த சொல்லு, உன் கற்பனை திறமை எப்படி இருக்கணும். நீ வந்து காஃபி எடுத்துகிட்டு வருவியா, எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பியா, அதுக்கப்புறமேட்டு ஒரு கையை நான் உன் ஷோல்டர் மேலே வச்சுட்டு இன்னொரு கையை நீ கொண்டு வந்த காஃபி வந்து குடிச்சிட்டே வந்து இருப்பனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. போதும் போதும், அளவுக்கு மீறின அப்போ தான் அவ்வளோதான். சரி சரி நீ குளிச்சு முடிச்சுட்டு என் காலில் வந்து விழு, நான் உன் காலில் விழுவணுமா, நீ தானே சொன்ன காலில் விழுவணும்னு, அதான் ஏய் என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உடனே வந்து அவங்க அம்மா வந்து காஃபி எடுத்துகிட்டு வராங்க நம்ம ரங்கநாயம்மா. உடனே பாத்தியா, நான் உங்ககிட்ட ஒரு காஃபி கேட்டேன், நீ தரமாட்டேன்னு, ஆனால் இப்போ எங்கள் அம்மா எனக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சூப்பர் சூப்பர் அம்மா, நீ ஒரு படி மேலே நிரூபிச்சிட்டம்மா, எப்போதும் அம்மா தாம்மா கிரேட் தான், சும்மாவா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வெற்றி வந்து பேசிகிட்டு இருக்கப்ப சக்தி கிட்ட வந்து காஃபி வந்து கொடுக்குறாங்க. என் மருமகளே நீ குடிடா அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே, அம்மா என்னம்மா இவ்வளோ நேரம் பஞ்சு பஞ்சா வசன வசனமாக பேசிகிட்டு இருந்தேன், அந்த காஃபியெல்லாம் எனக்கு கிடையாதா, சக்திக்கு தானா, நீயும் கட்சி மாறிட்டியா? டேய் எனக்கு சரண்யா மாதிரி இனிமேல் சக்தியும் ஒரு பொண்ணு, இத்தனை நாளாக வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் காஃபி எடுத்துகிட்டு வந்திருந்தேன், ஆனால் இப்போ நான் சக்திக்கு வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். சரி சரி கலக்குங்க கலக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இந்த காஃபி வந்து குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட் அற்புதமாக இருக்குது, ஸ்ட்ராங்காக தானே அத்தை போட்டிருக்கீங்க, ஸ்ட்ராங்காக போடுற காஃபி இன்னும் அரை மணி நேரத்துக்கு நாக்கில் தாண்டவமானோம். என்னது நாக்கில் வந்து தாண்டவமானோமா, மொய் பல்ல தேய்ச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லி ரங்கநாயமாவும் சக்தியும் செம்மையாக வந்து கலாச்சிட்டு அப்படியே கீழே வந்து பூஜை பண்ணலான்னு சொல்லி சரண்யா வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா உங்கள் கையால் விளக்கேத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சரண்யா. அதெல்லாம் வேணாமா, நீயே விளக்கேற்றி வைமா அப்படின்னு சொல்லும்போது எல்லா பூஜைக்கான ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கப்ப சக்தியும் நானும் ஒரே புடவை வந்து கட்டினா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு காஸ்ட்லியான புடவை வந்து எடுக்கிறாங்க. அதே புடவை வந்து சக்தி கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. ரங்கநாயம்மா வந்து நிற்கிறாங்க. என்னம்மா சக்தியை காணோம்? ஏய் என் மருமக மாசா ரெடியாகி வர வேணாமா? என்னம்மா வர வர ஓம் பொண்ணு ஓம் பொண்ணுங்கிற, உண்மையிலேயே வந்து ஓம் பொண்ணு ஆகிட்டாளா சக்தி அப்படின்னு சொல்லி சரண்யா வந்து கிண்டல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. பரவாயில்லம்மா நீ உன் மனசு இந்த அளவு மாறி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வந்துடுறாங்க. என்னம்மா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி புடவை கட்டியிருக்கீங்க, இது சரியில்லைம்மா சரியில்லை, ரெண்டாவது வாட்டியம்மா அது நடந்துகிட்டு இருக்கு, உங்கள் மனசில் சக்திக்கு ஒரு இடம் கொடுத்துட்டீங்கன்னு ஓகே, ஆனால் எங்களுக்கெல்லாம் இடமே இல்லாத அளவுக்கு சக்தியே உங்கள் மனசில் வந்து நிறைஞ்சிட்டாலேங்கிற மாதிரி அந்த இடத்துல வெற்றி வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. அத்தை முதல்ல நீங்கள் பூஜை பண்ணுங்க, நான் பூஜை பண்ண காலெல்லாம் போட்டுமா, இன்னைக்கு நீ தான் பூஜை பண்ணணும், நீயே உன் கையால் வந்து பூஜை பண்ணி வை அப்படின்னு சொல்லும்போது பூஜையை வந்து தூள் கலப்புறாங்க நம்ம சக்தி. இதை எல்லாத்தையும் வந்து வீட்டுக்குள்ளேருந்து ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சரளா. பூஜாவோட அம்மா என் பொண்ணை வந்து துரத்திட்டு அதுவும் உள்ளே தள்ளிட்டு பொய் பொய்யா பேசி பேய் நாடகம்லாம் பண்ணி ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இப்போ ஒத்துமையாக இருக்கீங்களா, இந்த ஒத்துமை எத்தனை நாளைக்கு நீடிக்குதுன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சரளா. அப்பன்னு பார்த்து, ஏய் இந்த வீட்டில் இனிமேட் ஆளினால் சக்தி மட்டும்தான். சக்தி வந்து பூஜையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு விளக்கேற்றி வைமா, இந்த குடும்பத்துக்கு கூடிய சீக்கிரம் வந்து வாரிசு வந்து உண்டாகணும்னு சொன்னோன்னே அப்படியே அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா ஏன் கண்ணே பற்றும் போல இருக்குது. முதல்ல சரண்யாம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல திருஷ்டி சுற்றி போடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். டேய் மாமியாருக்கும் மருமகளுக்கும் 1000 இருக்கும்டா, ஏன்டா நீங்களே கண்ணு வைக்கிறீங்க? ஓ ஒத்துமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கீங்களா, அது எப்படி இருக்கீங்க நானும் பார்க்குறேன்னு சொல்லி.